அவனுடைய நோக்கமும் எனக்கு தெரியாது. பயிற்சி முடிந்து பல இடங்களிலே பணிபுரிந்து எந்த Sp பங்களாவை பார்த்து கொண்டு ஒரு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக கல்லூரிக்கு சென்றேனோ அதே Sp பங்களாவிலே அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளராக என் மனைவியுடனும் தாயுடனும் குடிபுகுந்தவன் நான். இதை எதற்காக சொல்கிறேன் தெரியுமா? பதவியேற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றேன். நூலகத்திலேயே அதிக நேரம் செலவு செய்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக என்னை வரவேற்றான். என்னால் ஒரு Sp யாக, என் நண்பனால் ஒரு கலெக்டராக சாதாரண ஏழை குடும்பத்திலிருந்து வர முடிகிறது என்றால் இப்படிப்பட்ட நிறுவனத்திலே படிக்கின்ற உங்களால் ஏன் வர முடியாது? இதை பதிவு செய்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது ஏழ்மையில் வறுமை என்று படித்து வந்த நாங்கள் இன்று இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கும் போது அதை நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டுமா இல்லையா என்பதை உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகின்றேன். எல்லோரும் செல்லுகின்ற பாதையிலே நீனும் சென்றால் எல்லோரும் சென்றடையும் ஊரைத்தான் நீ சென்றடைவாய். யாருமே சாதிக்காததை நீ சாதிக்க வேண்டும் என்றால் யாருமே முயற்சிக்காததை நீ முயற்சிக்க வேண்டும். அதுதான் அடிப்படையே. இப்படிப்பட்ட சாதனைகள் எல்லாம் வீணாகி விடுகிறது எதனால்? உங்களுடைய தலைவர் குறிப்பிடும் போது ஒழுக்கத்தை பற்றி குறிப்பிட்டாரே. ஒழுக்கத்தை உருவாக்கி தருவதுதான் கல்வியினுடைய தலையாய கடமை. ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வயலும் வீணானது. கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம். தனி மனித முன்னேற்றமும் இந்த சமுதாயத்தின் வளர்ச்சியும் ஒழுக்கத்தின் பால்பட்டது. இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். நண்பர்களே, இந்த இடத்திலே ஒன்றை குறிப்பிடுகின்றேன். இந்த தலைமுறைக்கு ஒழுக்கக்கேடு வருவதற்கு மிகவும் காரணமாக அமைவது எது? உங்களுக்கே தெரியும். ஆப்பிள் போனை கண்டுபிடிச்ச ஸ்டீவ் ஜாப் அதை கண்டுபிடிச்ச உடனே சொன்னாரு, Apple proved that a cell phone can change the world within 10 years, said Steve Jobs. Every once in a while a revolutionary product comes along and it changes everything. This magical product, that is Apple phone, reshaped the culture, shaken up the industries, put computer in millions of packets and made it possible to know everything within a few tap on the screen. என்ன அர்த்தம்? சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு கையகல செல்போன் உலகத்தை உள்ளங்கையில் கொண்டு வந்தது ஆச்சரியம் அல்ல, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே உள்ள இடைவெளியை ஒன்றுமே இல்லாமல் செய்து விட்டது என்று சொன்னோம். அப்படி என்றால் இரவு 9 மணிக்கு மேல் போர்வைக்குள்ளே எரிகின்ற செல்போன் வெளிச்சத்தினால் பல குடும்பங்கள் இருளிலே மூழ்கி கொண்டிருக்கின்றன என்பதை காவல்துறை அதிகாரியாக நான் தினம் தினம் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். ஒரு கணக்கெடுப்பு நடத்தினார்கள். நல்ல வேளை இந்த மாதிரி நாமக்கல்ல ஒரு கிராமத்துல இவ்வளவு பெரிய இன்ஸ்டிடியூஷனை கட்டி இங்க படிக்கிறீங்க. நகர்ப்புறத்திலே 100 பள்ளிக்கூடங்களிலே 1000 மாணவர்களிடம் ஒரு கணக்கெடுப்பு நடத்தினார்கள். கணக்கெடுப்பினுடைய முடிவு பெற்றோர்களையும் ஆசிரியர்களை மட்டுமல்ல மாணவர்களை அதிர வைத்தது. 71% மாணவர்களும் 29% மாணவிகளும் விரும்பியோ விரும்பாமலோ தானாக வந்து விழுகின்ற ஆபாச படங்களை இந்த கோவிடுக்கு பிறகு பார்க்கிறார்கள். அதை தங்களுக்குள் பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். ஒரு அற்புதமான கல்லூரியிலே உங்களுடைய நலன் கருதி இதனை நான் பதிவு செய்கின்றேன். 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 79 கோடியாக இருந்த இணையதள பயன்பாட்டாளர்களினுடைய எண்ணிக்கை 2021 மார்ச் மாதம் 3 மாதத்திலே 82.5 கோடி, 3.5 கோடி உயர்ந்துவிட்டது. இதில் இளைஞர்கள் 90%. தெரியுமா உங்களுக்கு? பெற்றோர்கள் புரிந்து கொள்ளுங்கள். இத்துணை பெற்றோர்களை அவர் அழைத்திருக்கிறார். சிரிக்க வைத்து விட்டு போவதற்காக நான் வந்தவன் அல்ல, சிந்திக்க வைப்பதற்காக என்னை அழைத்திருக்கிறார். நண்பர்களே, நன்றாக யோசித்து பாருங்கள். அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொடுக்கிலே திரையிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான இந்திய பிஞ்சு குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை அடித்துச் செல்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். போன் பிக்சன் எனும் காமரசம் ததும்பும் இணையதளங்களை பார்த்த இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு மட்டும் 2 கோடி. எத்தனை பேருக்கு தெரியும் இது? சின்னம் சிறுசுகளை இனம் தெரியாத உலகத்திற்கு அழைத்துச் செல்வதன் மூலம் கவர்ச்சியை கடைவிரித்து காசு பண்ணுகிறார்கள். குடும்ப உறவுகளை கூட கொச்சைப்படுத்துகிறார்கள். நாமும் தெரிந்தோ தெரியாமலோ காமம் என்றால் செக்ஸ் என்பதே ஒரு குற்றம் என்று பிள்ளைகளுக்கு அந்த காலத்திலிருந்து அறம்
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.